ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. வைகுண்ட ஏகாதசியினை முன்னிட்டு ஸ்ரீமன் நாராயணராம் ஏழுமலையான் வழங்கிய அருளுரை. ஸ்ரீமன் நாராயணரின் அம்சமான ஏழுமலையானின் ஆசிகள் எங்கும் பரவட்டும். வைகுண்ட பதியாகிய யாம் மானுட குலத்திற்கு எமது அருளாசியினை பொழிந்து காத்து ரட்சிக்கின்றோம். ஏகாதசி எனும் நன்னாள் குறித்து அனைவருமே அறிந்திருக்கும் இந்நிலையில் வைகுண்டம் எனும் ஆற்றல்கள் பூமியில் பொழிவதினால் உடலில் உள்ள கழிவுகள் பலவும் நீக்கப்படும் என்றுமே அறிய வேண்டும். மானுடர்களின் சிரசின் உச்சியில் கபாலத்தின் உட்புறம் வைகுண்ட சுரபி என்பது உண்டு என்றே அனைவரும் அறிந்துள்ள நிலையில் அதன் சுழற்சி எனும் ஆற்றல்களின் மூலம் அனைத்து மானுடர்களின் சிரசினிலும் ஒரு துளி அமிர்த ஆற்றல் வெளிப்படும். அதனை பூரணமாக ஏற்கும் குருதி என்பது தன்னுடைய பற்பல பதிவு பொருட்களையும் கழிவுகளையும் உருக்கி ஆவியாய் உருமாற்றியே வெளியேற்றிவிடும். இன்றைய தருணம் முழுவதும் குருதியானது தூய்மை அடையும் நாளாகும். ஸ்ரீ அன்னபூரணியின் ஓய்வு நாளாகவும் இதனை ஏற்கலாம். ஆண்டிற்கு ஒரு முறை சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் உள்ள வைகுண்ட லோகம் எனும் புதன் கோளானது ஓர் நூலிழை போன்ற ஒளி தொடர்பினை ஏற்றிருக்கும். சூரிய மையத்திலிருந்து வெளிப்படும் ஓர் உன்னத அபூர்வ ஆற்றல் மிகுந்த பாதரச ஒளிக்கற்றையானது புதன்கோளின் மையத்தினை ஊடுருவி பின் பூமியின் மையம் வரை பாய்ந்திருக்கும். வெள்ளிக்கோளின் மையமும் இணைக்கப்பட்டிருக்கும். புவியின் ஓராண்டு சூரிய சுழற்சியில் நிகழும் ஓர் உன்னத கால அங்கமே வைகுண்ட ஏகாதசி என்றே அழைக்கப்படுகின்றது.
சூரிய மையத்திலிருந்து வெளிப்படும் ஒளிக்கற்றைகள் புதன்கோளின் மையம் மற்றும் வெள்ளிக்கோளின் மையத்தினை தீண்டி பின்னர் புவியினை அடைந்து மையம் வரை பாய்ந்திடும். அபூர்வமான ரச ஒளியானது பூமியினில் பரவுவதினால் பூமி கிரகத்தின் கழிவுகளும் நீக்கமடையும். மானுட சிரசினிலும் இவ்வாற்றல்கள் ஊடுருவுவதினால் உடற் கழிவுகளும் சிரசினில் உள்ள அணுக்களின் கழிவுகளும் நீக்கம் அடையும். மேலும் குருதியும் தூய்மை அடையும். செரிமான உறுப்பு மண்டலங்கள் முழுமையாய் புதுப்பிக்கப்படும் தினமே வைகுண்ட ஏகாதசி தினமாகும். உடலினை சார்ந்த பல நிகழ்வுகள் நிகழ்ந்தாலும் இறை உணர்வுகள் சார்ந்த உன்னத நிகழ்வுகளும் நிகழ்ந்தேறிடும். இறை என்பதே உன்னத செயலாகும். இறைவனை மாத்திரமே எண்ணி அமைதியாய் வீற்றிருந்தால் எத்தகைய உணர்வுகளும் ஆற்றல்களும் ஒளியும் சிரசினில் பெருகிடும் என்பதனை அனைவராலும் உணர இயலும். உயிரணு என்பது இத்தருணத்தில் ஒடுக்கம் காண்கின்றது. ஆதிபராசக்தி எனும் மூல அணுவும் ஒடுங்குகின்றது. இதன் காரணமாய் அனைத்து மானுடர்களின் உயிர் சக்தியும் தெளிவற்றும் ஆற்றல் குன்றியும் செயல் புரியும். அதன் பொருட்டே அனைவரும் புலன்களை ஒடுக்கி உயிரின் ஆற்றல்களை விரயமுறச் செய்திடாது செயலாற்றவே யாம் எடுத்துரைக்கின்றோம். யுக மாற்றம் நிகழ்வதினால் மானுடர்களின் சிரசினில் பழமையான எண்ணங்களும் சொற்களும் செயல்களுமே மாற்றி அமைக்கப்படுகின்றது. தெய்வங்களின் இயக்கங்களும் பொறுப்புகளும் ஆற்றல்களுமே மாற்றி அமைக்கப்பட்டு வருகின்றது. நூத்தி எட்டு சதுர் யுகங்களுக்கு ஒரு முறை இப்பிரபஞ்ச இயக்கமே முற்றிலும் மாற்றி அமைக்கப்படும். அவ்வகையில் இத்தருணத்தில் இயங்காது நிலைத்திருந்த எண்ணற்ற அணுக்கள் புதுப்பிக்கப்பட்டு இயக்கத்திற்கும் உட்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் அனைத்து ஆற்றல்களுமே வீரியம் அடைந்துள்ளது. மனிதர்கள் தங்களது உணர்வு நிலைகளை தீட்சண்யமாய் உருமாற்றினால் மாத்திரமே அதிசூட்சம அதிர்வு அலைகளையும் அதன் மூலம் உருவாகும் மாற்றங்களையும் உணர இயலும். நூத்தி எட்டு சதுர்யுக கால எல்லையில் உதிக்கும் அதி அபூர்வ வைகுண்ட ஏகாதசி தருணத்தில் அனைவரும் துல்லியமாய் விழிப்புணர்வுடன் வீற்றிருந்து சிரசினிலும் அனைத்து கோள்களிலும் நிகழ்கின்ற மாற்றங்களை உணருங்கள். இதன் பிரதிபலிப்பு என்பது நாடாளும் தலைவர்களிடம் அதிகமாய் வெளிப்படும். ஒவ்வொரு நாட்டின் எல்லைகளே மாற்றி அமைக்கப்படும். ஏனெனில் காலத்தின் எல்லையே மாற்றம் அடைகின்றது. அனைத்து இயற்கை நிலைகளும் கழிவுகளை நீக்குவதற்காக வீரியமாய் இயங்கும். கழிவு நீங்கிய நிலையில் தூய ஆற்றல்களையும் ஏற்று அதிவீரியமாய் இயங்கிட முற்படும். புதன் கோளிலிருந்து மூல மைய ஆற்றலான வீரிய பாதரசம் வெளித்தோன்றத் துவங்கிவிடும். வைகுண்ட ஏகாதசி என்பது பக்தியினால் நிறைந்த ஓர் தினமாக போற்றப்பட்டாலும் இத்தருணத்தில் அற்புத பரவச நிலைகளை உருவாக்கும் ஓர் தினமாகவே அமைந்திருக்கும். மாற்றங்களே என்றும் நிலையானது. உருவாகும் மாற்றங்களை உணர்வதற்கு அமைதியான ஆழமான தியான நிலைகளே உதவிடும். இன்றைய தருணம் முழுவதும் முழு விழிப்புணர்வுடன் தியான நிலைகளை ஏற்க கடவது. பணியாற்றுபவர்களும் ஆழ்ந்த மௌனத்தினை ஏற்று செயல் புரியுங்கள். மௌனம் ஒன்றே உருவாகிக் கொண்டிருக்கும் பல மாற்றங்களை உணர்த்திடும். உருவாகும் சத்திய யுகம் என்பது ஆழ்ந்த பல சத்தியங்களை தீர்க்கமாய் உணர்த்திடும்.
அறிவினை விடுத்து ஞான கண் கொண்டு ஆழமாய் கண்காணித்தே அறிந்திடுங்கள். உலக நடப்புகள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு சத்தியத்தினை உணர்த்திடும். உண்பதும் உண்ணாது நிலைப்பதும் மாற்றங்களை உருவாக்கும். எனினும் முழு விழிப்புணர்வோடு அகத்தினையும் புறத்தினையும் ஆராய்ந்து அறிவதே ஞானத்தினை வெளிப்படுத்தும். ஏழு மலையானாய் நிலைக்கின்ற யாமும் இத்தருணத்தில் பெரும் ஆற்றல்களை ஏற்றிடுவோம். எமது இயக்கமும் மாற்றம் அடையும். ஓர் மருத்துவராக பணியேற்று மானுட தேகங்களின் அழிவினை தடையுறுத்தி உயிர் தனது பணிகளை விரைந்து நிறைவுறுத்திடவும் ஆன்மாக்கள் விடுதலை அடையவும் உதவிடுவோம். உருவாகும் உன்னத மாற்றங்களை யாம் ஆழ்ந்து கண்ணுற்று ஆனந்தம் அடைகின்றோம். உணர்வு நிலைகளை தீட்டி ஞான அணுக்களை இயக்கி அனைவரும் உன்னத உணர்வுகளை பெற்றிடவே யாம் வாழ்த்துகின்றோம். ஏழுமலையானின் பரிபூரண ஆசிகள்.